Welcome to VSN Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வெள்ளை சோளத்தில் சாஃப்டான இட்லி, மொறுமொறுப்பான தோசை, சுவையான பணியாரம், அடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 2 கப்பு வெள்ளை சோளம் எடுத்திருக்கேன். அது கூட 1 கப் பச்சரிசி சேர்த்துக்கலாம். பச்சரிசிக்கு பதிலாக நீங்கள் இட்லி அரிசி கூட சேர்த்துக்கலாம். அரை கப் உளுந்து சேர்த்து கழுவிட்டு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி 1 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து 6 மணி நேரம் ஊற வச்சிடலாம். அரிசி நல்லா ஊறிடுச்சு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இட்லி மாவு பதத்துக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரிசி சேர்க்காம வெறும் சோளம் உளுந்து மட்டும் சேர்த்து கூட நீங்கள் பண்ணலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து கையால் நல்லா கலந்து விட்டுட்டு 6 மணி நேரம் புளிக்க வச்சிடலாம். மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு. இதை கரண்டியால் நல்லா கடைஞ்சி விட்டுட்டு அடைக்கும் பணியாரத்துக்கும் கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இட்லி ஊற்றி வச்சிடலாம். இட்லி நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். இதே மாவில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு தோசை ஊற்றிக்கலாம். இந்த வெள்ளை சோளம் தான் நம்ம பாரம்பரிய சோளம். இதில் நிறைய புரோட்டீன் இருக்குது. வளர்கிற பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சுவையும் ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, வெங்காயம் சேர்த்து லைட்டாக வதக்கிக்கலாம். வதங்கிடுச்சு. இப்போ துருவின கேரட், தேங்காய் சேர்த்து லைட்டாக வதக்கிட்டு மாவில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு குழி பணியார கல்லில் எண்ணெய் விட்டுட்டு மாவை ஊற்றிடலாம். இதே மாவில் நாட்டு சர்க்கரை, தேங்காய் துருவல், கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு ஸ்வீட் பணியாரமாகவும் செய்யலாம். ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சிடலாம். நல்லா வெந்து பொன்னிறம் ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ இதே மாவில் அடை ஊற்றிக்கலாம். கரண்டியால் லைட்டாக தேய்ச்சி விட்டுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ திருப்பி போட்டுட்டு ஓரத்தெல்லாம் இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டு வேக வச்சிடலாம். அடை நல்லா ரெண்டு பக்கமும் வெந்துருச்சு. எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. ஒரே மாவுலேயே சுவையான இட்லி, தோசை, பணியாரம், அடை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.